இயேசு மெசியா, கடவுள், இறைமகன், மீட்பர். இதை கண்டுணர்ந்து நம்ப வேண்டும். வெறும் தேடலிலே, அறிவு சார்ந்த தேடலிலே இதை புரிந்து கொள்ள முடியாது. இயேசுனுடைய போதனையை பார்த்தவர்கள், அவர் செய்த புதுமையை பார்த்தவர்கள், இயேசுவின் காலத்தில் கூட இதை வெறும் அறிவு சார்ந்த தேடலாக, ஒரு ஆர்வமுள்ள தேடலாக வைத்திருந்தார்கள். நீங்கள் மெசியாவா இல்லையா சொல்லும் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்தில் சொல்கிறார். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிவிட்டேன், நீங்கள் தான் நம்பவில்லை என்கிறார். எப்பொழுது நம்பிக்கை வரும்? அவருடைய செயலையும் சொல்லையும் சேர்த்து பார்த்து கடவுள் தருகிற செய்தி அல்லது கடவுளுடைய செய்தி அதில் எங்கே இருக்கிறது என்பதை உணர்ந்து தேடுகிற பொழுதுதான் அது நம்பிக்கையாக வரும். என்னுடைய ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன என்று இயேசு சொல்வது அதிலே தான். நீங்களும் நானும் இயேசுவினுடைய ஆட்டு ஆடுகள், செம்மறிகள் ஆடுகளாக இருந்தால் இதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்விலே அதை வெளிப்படுத்த முடியும். முதல் வாசகத்திலே பர்னபா என்ற அந்த சீடர் அதை புரிந்து கொண்டு அந்தியோக்கு வரை சென்று இயேசுவை பற்றி அறிவித்ததை வாசிக்க கேட்டோம். சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்று முதன் முதலிலே அழைக்கப்பட்டது அங்கேதான் என்று லூக்கா திருத்தூதர் பணியிலே இன்றைய முதல் வாசகத்திலே பதிவு செய்கிறார். இயேசுவை சார்ந்தவர்கள்தான் நாம் கிறிஸ்தவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள். இயேசுவின் பெயரை கிறிஸ்தவர்கள் நாம் தாங்கிக் கொள்கிற பொழுது நாம் இயேசுவை மெசியாவாக தேடி கண்டுணர்ந்து அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பல்வேறு விதத்திலே நமக்கு நாம் பெற்றுக்கொள்கிற ஞான உபதேசங்கள், திருவிவிலியம், திரு அருட்சாதனங்களெல்லாம் அதுக்கு உதவி செய்து கொண்டே தான் இருக்கிறது. கடவுள் தம்மையே வெளிப்படுத்துவதை கண்டுகொண்டு நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. இது ஒரு தொடர் பயணம் கூட. நாம் அன்றாட வாழ்வின் போராட்டத்தோடு, பாவ இயல்புகளோடு, நம்முடைய நன்மை தீமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த ஒரு தெய்வீக இயல்பை புரிந்து கொண்டு நம்மை அவரோடு இணைத்துக் கொள்வது என்பது தொடர்நிலை. அது இன்று நாளை கடைசி வரை இப்படி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர் பயணத்திலே இயேசுவை கண்டுகொள்வோம், வாழ்வாக மாற்றிக்கொள்வோம். நல்ல ஆயன் அவரை இறைவன் என்னும் வாழ்த்து பெறுவாராக.